வணக்கம். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். இன்று மார்ச் 14ஆம் தேதி குபேர பஞ்சமி வியாழக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கும் இந்த பஞ்சமி திதியில் இந்த ஒரு எளிய பொருளை பூஜை அறையில் வைத்தாலே போதும், கேட்ட வரத்தை அள்ளி அள்ளி கொடுப்பாள் வாராகி அன்னை. அது மட்டுமல்ல, குறிப்பாக இந்த 2 மணி நேரத்தில் இந்த ஒரு நைவேத்தியத்தை வைத்து நம்ம வேண்டிக்கிட்டோன்னா வாராகி அன்னையின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்வதற்கான அற்புதமான ஒரு நாள் அப்படிங்கிறது தான் இந்த குபேர பஞ்சமி. இந்த நாட்களில் பொதுவாகவே பார்த்தோன்னா உக்ர தெய்வங்களின் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்பவே சிறந்த ஒரு வழிபாடாகவே பார்க்கப்படுது. காலபைரவர், வாராகி அன்னை, பிரித்தியங்கரா தேவி, இந்த மாதிரி உக்ர தெய்வங்களை அனைவருமே நம்ம வழிபட்டு கொண்டிருக்கோம். அந்த வகையில் பார்த்தோன்னா பஞ்சமி திதிக்கு ரொம்பவே சிறப்பு வாய்ந்த தெய்வம் அப்படின்னு சொல்லப்படும் வாராகி அன்னையை வழிபடுவதற்கு அற்புதமான நாள். பொதுவாகவே வியாழக்கிழமை அப்படிங்கிறது குரு பகவானுக்குரிய கிழமை அப்படின்னே சொல்லப்படுது. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் வியாழக்கிழமை அப்படின்னாலே குபேர பகவானுக்குரிய கிழமை அப்படின்னு சொல்லப்படுது. செல்வங்களுக்கு எல்லாத்துக்கும் அதிபதியாக குபேர பகவான் திகழ்கிறார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். மாலை நேரத்தில் 5 மணியிலிருந்து 8 மணி வரையிலான இந்த நேரம் குபேர கால நேரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த வியாழக்கிழமை அன்னைக்கு பஞ்சமி திதியும் சேர்ந்து வந்திருக்கு. வாராகி அம்மனுக்கு உகந்த திதியான இந்த பஞ்சமி திதியில குபேர பகவானுக்குரிய கிழமையான வியாழக்கிழமையும் சேர்ந்து வருவதனால குபேர பஞ்சமி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். வாராகி அன்னையை வழிபடுவதற்கான அற்புதமான நேரம் என்னென்னு பார்த்தோன்னா இரவு 8 மணியிலிருந்து இந்த ஒரு நேரம் மிக மிக ஒரு அற்புதமான நேரம். பொதுவாகவே வாராகி அன்னையை இரவு தேவதை, ராத்திரி தேவதை அப்படின்னு நம்ம சொல்லுவோங்க. அந்த வகையில் பார்த்தோன்னா 8 மணியிலிருந்து அதிலிருந்து 2 மணி நேரம் வாராகி அன்னையை வழிபடுவதற்கு அற்புதமான நேரம். அந்த நேரத்தில் வீட்டில் வாராகி அம்மன் படத்திற்கு முன்பாக தீபம் ஏற்றலாம். வீட்டில் படம் இல்லையே அப்படின்னு கவலைப்படுறவங்க தீபத்தின் சுடரையே வாராகி அன்னையாக நினைத்து அந்த சுடரில் வாராகி அன்னை ஆவாகனம் ஆகியிருக்காங்க அப்படிங்கிறத மனதார நம்பி அந்த சுடருக்கு முன்பாக நெய்வேத்தியம் அப்படின்னு சொல்லப்படும் அன்னைக்கு ரொம்பவே பிடித்தமான நெய்வேத்தியம் மாதுளை பழ முத்துக்களை தேனோடு கலந்து அந்த ஒரு பொருளை மட்டும் வாராகி அன்னைக்கு அந்த குறிப்பிட்ட அந்த 2 மணி நேரத்தில் வைத்தோனா கேட்ட வரத்தை கேட்டபடியே அள்ளி அள்ளி கொடுப்பாள் வாராகி அன்னை. இந்த ஒரு நாளை தவற விடாமல் இரவு 8 மணியிலிருந்து 10 மணிக்குள்ளாக வாராகி அன்னையை நினைத்து வீட்டில் தீபமேற்றி அன்னைக்கு மிகவும் பிடித்தமான மாதுளை பழ முத்துக்களோடு தேன் கலந்த அந்த நைவேத்தியத்தை வைத்து அன்னைக்கு தீப தூப ஆராதனை காட்டி அன்னையின் மந்திரம் அப்படின்னு சொல்லப்படும் ஓம் வாராகி அம்மனே போற்றி போற்றி, ஓம் வாராகி அம்மனே போற்றி போற்றிங்கிற மந்திரத்தை குறைந்தபட்சம் 108 முறை உச்சரித்துக்கிட்டே வந்தோன்னா அன்னையின் பரிபூரண ஆசிர்வாதம் முழுமையாக நம்ம எல்லாருக்குமே கிடைக்கும். அன்னையின் ஆசிர்வாதம் கிடைக்கப்பெற்று கேட்ட வரத்தை பெற்றுக்கொண்டு செல்வ சுபிக்ஷமாகவும் சந்தோஷமாகவும் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.